Hi partners, welcome to my channel. நான் உங்கள் ஆதித்யா. சனி அப்படிங்கிற கிரகத்தை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். யாருமே சொல்லாத பல அரிய தகவலை நான் உங்களுக்கு பகிர போகிறேன். சனி அப்படிங்கிற கிரகம் இதோட மின்சக்தி உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. இக்கிரகத்தின் மின்சக்தி உடம்புல வந்து எப்படி குளிர்ச்சி தன்மையை ஏற்படுத்துதுன்னா, சனி அப்படிங்கிற கோளே ஒரு குளிர்ச்சியான ஒரு கோள். ஸோ இதை அறிஞ்சிட்டு தான் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, சனி நீராடு அப்படின்னு சொன்னாங்க. சனி நீராடு அப்படின்னா சனிக்கிழமை சனியோட தானியமாகிய எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட நல்லெண்ணெயை உடம்பு முழுதும் தேய்ச்சி தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது உடம்பு ரொம்ப குளிர்ச்சி அடைஞ்சு அதீத வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய நோயிலிருந்து நம்மளைய தற்காத்துக்கவும் உடம்புக்கு தேவையான அயன் சத்து இரும்பு சத்து கிடைக்கிறதுக்காகவும் தான் இந்த முறையை நம்ம முன்னோர்கள் நமக்கு பயன்படுத்தினாங்க. இக்கிரகத்தின் மின்சக்தி பற்றாக்குறை, அதாவது இந்த சனியோடைய மின்சக்தி வந்து நம்மளுடைய உடம்புல இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் வலிப்பு அப்படிங்கிற ஒரு நோய் ஏற்படுது. ஏன்னா இரும்புச்சத்து உடம்புல ரொம்ப குறைவாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வலிப்பு அப்படிங்கிற ஒரு நோய் ஏற்படுது. எனவே தான் இக்கிரக மின்சக்தியை அதிகமாக உடைய இரும்பை இந்த வலிப்பு கண்டவருக்கு கொடுத்ததும் அம்மின்சக்தி உடலின் இக்கிரக சக்தியை ஊட்டி உடனே அந்த வலிப்பு நிற்கிறதுக்கு வழிவகை செய்கிறது. அதாவது வலிப்பு வந்தவங்களை பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு உடனே ஓடி போய் ஏதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட பொருளை அவங்க கையில் வச்சு அமுத்துவாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்க சரியாயிருவாங்க. ஏன்னா இரும்பு அப்படிங்கிற ஒரு பொருளில் வந்து சனியோட ஆகர்ஷண சக்தி, அதாவது மின் சக்தி அதீதமாக இருக்குது. அதனால தான் வந்து அந்த வலிப்பு வந்தவங்களுக்கு கொண்டு போய் இரும்பு கையில் வச்சு விட்றாங்க. அதே மாதிரி தொட்டில் தொட்டிலில் வந்து தூங்கிட்டு இருக்கிற குழந்தைங்க கீழே வந்து இரும்பு போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. என்ன காரணம்னா இந்த பேய் பிசாசு போன்ற பூத கணங்கள் நெருங்காமல் இருக்கும். இரும்புக்கு வந்து அது பயப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. சனி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இந்த காவல் தெய்வங்களை குறிக்கக்கூடிய கருப்புசாமி, ஐயனார், முனீஸ்வரன் இவங்களையெல்லாம் வந்து சனீஸ்வரன் தான் குறிப்பார். ஸோ சனியோட ஆகர்ஷண சக்தி அந்த கோயிலெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த கோயிலெல்லாம் சனியோட மின் சக்தி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மேலும் பேய் பிடித்தவரின் முடியினை வேரோடு பிடுங்கி அம்முடியை இரும்பு ஆணியில் சுற்றி ஊஞ்ச மரத்தில் அடித்து அப்பேய் கண்டவரை குணப்படுத்தும் முறை நம்மளுடைய பாரம்பரியத்தில் வழக்கமாக இருக்குது. என்னன்னா இப்போ உங்கள் உடம்புலேருந்து எடுக்கப்பட்ட எந்த ஒரு பொருள்லையும் மாந்திரிக வேலை செய்யலாம். அதாவது உங்களுடைய கால் நகமோ, காலடி மண்ணோ, தலைமுடியோ, இதில் எல்லாத்துலேயுமே உங்களுடைய உடலோட ஆகர்ஷண சக்தி, அதாவது மின் சக்தி இருக்கும். இந்த மின் சக்தியை இரும்புல வந்து சனியோட சக்தி அதிகமாக இருக்குது. அந்த இரும்பு ஆணியில் அந்த முடியை வந்து கட்டி சனியோட மின்சக்தி அதிகமாக பொருந்திய ஒரு மரம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது ஊஞ்ச மரம் சொல்லுவாங்க. அந்த ஊஞ்ச மரத்தில் கொண்டு போய் அடிக்கும்போது உங்கள் உடம்புல பிடிச்சிருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகி போகும். உங்களுக்கு உடம்புல இரும்பு சத்து அதிகமாகும். ஸோ உங்களுக்கு உடம்பு வந்து ஒரு வலிமையாகும். அதனால தான் அந்த முறையை கையாண்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேய் பிசாசு இது எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவான எனர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நெகட்டிவான எனர்ஜியை கிளியர் பண்ணக்கூடிய அத்தனை விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியோடைய பொருட்களில் தான் இருக்கும். அதாவது இரும்பு ஆணியில் முடியை கொண்டு போய் ஊஞ்ச மரத்தில் அடிக்கிறது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த காவல் தெய்வ கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போய் பாடம் போடுறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் வந்து நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே இந்த சனியோட மின்சக்தி பொருந்திய பொருட்களில் தான் கொண்டு போய் கனெக்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு மருதாணி கையில் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு வந்து இந்த துர்சக்திகளோட ஆபத்துகள் இருக்காது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த மருதாணி செடியில் வந்து எந்த கிரகத்தோட மின்சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனியோடைய மின்சக்தியும் செவ்வாயுடைய மின்சக்தியும் அதீதமாக இருக்கிறனால தான் மருதாணியை கை விரல்கள் வழியே வைக்கும்போது நம்ம உடம்புக்கு சனியோடைய ஆகர்ஷண சக்தியும் செவ்வாயுடைய ஆகர்ஷண சக்தியும் அதிகமாக நமக்கு கிடைச்சி இந்த தீய சக்திகளால் பாதிப்பு ஏற்படாமல் நம்மளை நாம் தற்காத்துக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாந்திரிக ஏவல்கள், மாந்திரிகம் சார்ந்த விஷயங்கள் வந்து நம்ம பாதிக்கப்படும் போது எப்படி பாதிக்கப்படுறோம் அப்படின்னா, நம்மளுடைய வேர்வை படிந்த சட்டையை எடுத்து கொண்டு போய் ஒரு நெகட்டிவ் அலைவரிசையை ஏற்படுத்துவாங்க. நம்மளுடைய முடியை கொண்டு போய் ஒரு நெகட்டிவ் அலைவரிசையை ஏற்படுத்துவாங்க. நம்மளுடைய காலடி மண் மண்ணை எடுத்து கொண்டு போய் ஒரு நெகட்டிவ் அலைவரிசையை ஏற்படுத்துவாங்க. ஆப்பிரிக்கா நாட்டில் இதை எப்படி தெரியுமா முறியடிக்கிறாங்க? ஆப்பிரிக்கா நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருதாணியை ஃபுல்லாக அரைச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா முகம், கை, கால் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே தடவி விட்டு அவங்கள குளிப்பாட்டுவாங்க. அந்த பாதிப்புலேருந்து அவங்க மீண்டு எழுந்து வருவாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை கையாளும் போது தலைக்கு தடவிடாதீங்க, முடியெல்லாம் சிகப்பாயிரும். ஸோ தலையை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் வந்து இந்த மருதாணியை அரைச்சி பூசி குளிச்சிங்கன்னா ஒருத்தருடைய நெகட்டிவான எண்ண அலைகளும் ஒருத்தருடைய மாந்திரிக பாதிப்புகளும் வந்து விலகி போகிறத கண்கூட பார்க்கலாம். ஸோ இதுதான் சனியை பற்றின ஒரு இது வரைக்கும் யாரும் சொல்லாத ரகசியங்கள். சனி அப்படிங்கிற கிரகத்தோட எனர்ஜி எந்தெந்த பொருளில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள் தானியத்தில் இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எரும மாட்டில் இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊஞ்ச மரத்தில் இருக்குது, அப்புறம் இரும்பு ஆணியில் இருக்குது. இதுல வந்து சனியோட எனர்ஜி அதீதமாக இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு இந்த நெகட்டிவ் எனர்ஜியால் பாதிக்கப்பட்ட இருக்கிறாங்க அப்படிங்கிற மாந்திரிக பாதிப்பு, ப்ளஸ் வந்து எதிர்மறையான க நபர்களுடைய கண் பார்வைகள், இதிலிருந்தெல்லாம் நீங்கள் தப்பிச்சுக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி சனியோட ஆகர்ஷண சக்தியை வந்து எப்படி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்களோ, அதாவது சனிக்கிழமை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. பட் ஆனால் இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு பியூரிஃபுல்லாக வந்து சனியோடைய எள் தானியத்திலேருந்து எடுக்கிற எண்ணெய் அதீதமான எள் தானியத்திலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த எண்ணெயில் சனியோட ஆகர்ஷண சக்தி இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. ஏன்னா அந்த மிஷின்ஸில் ஆட்டும் போது அந்த ஹீட்டில் வந்து அந்த வைப்ரேஷனில் வந்து அந்த தன்மை குறைஞ்சிருது. ப்ளஸ் வந்து மர செக்கு எண்ணெயில் ஆட்டின விஷயமா இருந்தால் கொஞ்சம் அந்த எனர்ஜி இருக்கும். அதனால நல்லெண்ணெய் தடவி குளிக்கலாம், ப்ளஸ் மருதாணியை கையில் வச்சுக்கலாம். இல்லை ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருக்குது அப்படிங்கும்போது சனிக்கிழமை சனி ஓரையில் உச்சந்தலை முடியை கொஞ்சம் கட் பண்ணி அதை வந்து இரும்பு ஆணியில் சுற்றி அதை கொண்டு போய் ஊஞ்ச மரத்தில் அடித்து விடலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து சனியோட எனர்ஜி உங்கள் உடம்பு ஈர்த்துக்கும். நன்றி. அடுத்த பதிவில் பார்ப்போம்.